அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் மூட்டு வலியை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. முன்னாடிலாம் வந்து வயசானவங்கள தான் மூட்டு வலி வரும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, வயது வித்தியாசமே இல்லாமல் மூட்டு வலி வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? போன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தனானது உடம்புல போன் தான். ஆனால் நம்ம இறந்த பிறகு கூட அழியாமல் இருக்கிறது இந்த எலும்புகள் தான். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த எலும்புகளில் வந்து இந்த மாதிரி மூட்டு வலி பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோமா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். நம்ம வந்து தவறான உணவு பழக்கத்தால் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது. தொண்ணூறு சதவீதமான இந்த மூட்டு வலிக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத உணவுகளில் தான் நம்ம அதிகமாக இருக்கும். நம்ம வந்து பசிக்கு சாப்பிட்றத விட ருசிக்கு தான் அதிகமாக சாப்பிட்றோம். நம்ம வறுத்தது, பொரிச்சது, போண்டா, பஜ்ஜி, இந்த பரோட்டா மாதிரி உணவுகள், இது எல்லாமே வந்து தவறான உணவுகள். அசைவ உணவுகள் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தடிக்கு விழுந்தால் வந்து பிரியாணி கடைகளாக தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து நம்ம பிரியாணி சார்ந்த உணவுகள், அதாவது பிராய்லர் சிக்கனு, முட்டை, அசைவ உணவுகள் அதிகமாக எடுக்கிறதால நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை வருது. அதனால் வெஜிடேரியன் டயட் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா ரத்தத்தில் வந்து பியூரின் அளவு அதிகம் அதிகமாக இருக்கிறது கூட இந்த பிரச்சனைக்கு காரணம். பியூரின் வந்து ரத்தத்தில் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா யூரிக் ஆசிடாக மாறுது. அது வந்து கிட்னியை பாதிக்குது, போனில் வந்து பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்குது. அதுதான் வந்து இந்த மூட்டு வலியாக வருது. பொதுவாக வந்து இந்த ஜாயிண்ட் பெயின் வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இன்னொன்று ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து என்ன ஆகும்னா அந்த மூட்டில் வந்து சிதைவும், இந்த ஜாயின்ட்ஸ் வந்து சிதையிறது தான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இப்போ ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் என்னென்னா அந்த ஜாயிண்ட்டில் வந்து அரிப்பு ஏற்படும், இதுதான் ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ். இது ரெண்டும் வரதுக்கான மிக முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற வந்து அதிகப்படியான அசைவ உணவுகள். அசைவ உணவு நிறைய பேருக்கு வந்து பிரியமாக இருக்கும் அசைவம் சாப்பிட்றதெல்லாம். ஆனால் அப்போதைக்கு அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தாலும் அது உடம்பை வந்து பல விதங்களில் வந்து பாதிக்குது. மிக முக்கியமாக மலச்சிக்கல் உண்டு பண்ணுது. மூட்டு வலி இருக்கிறவங்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமான தாக்கம் வந்து அந்த ஜாயின்ஸில் அதை ஏற்படுத்தி வலியாக அதிகரிக்கும். இப்போ வந்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது காலையில் இருந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கலாம். அது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக தரும். பல்லு விளக்கிட்டு முதல்ல வந்து ஒன்றரை லிட்டர் வந்து சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர்லேருந்து இல்லை ஒரு டம்ளர்லேருந்து கூட நீங்கள் அந்த கணக்கை தொடங்கலாம். அது வந்து ஒன்றரை லிட்டர் அளவு வரைக்கும் அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பை ப்ராக்டிஸில் வரும். சில பேருக்கு காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இரு இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக அதை விட்டு வெளியே வரும். ஏன்னா டீ காஃபி சாப்பிட்றது, இந்த பால் சாப்பிட்றது, பாக்கெட் பால் யூஸ் பண்ணுறது, தயிர் அதிகமாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிட்டா இந்த டீ காஃபி சாப்பிடணுங்கிற எண்ணம் வந்து இருக்காது.
சில பேருக்கு தண்ணி குடித்தவொடனே கொமட்டுற மாதிரி இருக்கும், இல்லை வாந்தி வரும். அப்போ என்ன நினைக்கிறாங்க, அது ஏதோ தப்பான விஷயமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா அந்த வாந்தி வருதுன்னா பித்தம் வந்து சமநிலையில் இருக்குன்னு அர்த்தம். அதனால் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த தொடர்ந்து இந்த வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதே ஒரு தெரப்பி மாதிரி தான். அதை வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்பை வந்து வாத பித்த கபமாக பிரிக்கிறாங்க. வாதம் சார்ந்த மூட்டு வலி, பித்தம் சார்ந்த மூட்டு வலி, கபம் சார்ந்த மூட்டு வலி கூட அப்படியே ஒரு பிரிவினை உண்டு. வாதம் சார்ந்த மூட்டு வலி எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா அவங்க சாப்பிட்ற உணவுகள், முக்கியமாக கிழங்கு வகைகள், வாழைக்காய் சாப்பிட்றது, உருளைக்கிழங்குக்கு நிறைய பேர் வந்து அடிமையாக இருப்பாங்க. ஏன்னா எதை எடுத்தாலும் சிப்ஸு சாப்பிடுவாங்க, இல்லை உருளைக்கிழங்குல செய்த ஒரு மசால் தோசை சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு வெரைட்டி இந்த உருளைக்கிழங்கு இல்லாமல் இருக்காது. இது எல்லாம் வந்து வாதம் சார்ந்து வரக்கூடிய மூட்டு வலியாக மாறும். அதே போல் இப்போ பித்தம் சார்ந்த மூட்டு வலி எப்படி வருதுன்னா உடம்பு வந்து உஷ்ணமாகுது. பித்தன்னாவே பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகாது. அப்போது சில பேருக்கு டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து டீ ப காஃபிலாம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக சாப்பிட்றாங்க. அது வந்து தப்பு. அது வந்து பசியை அடக்கணும். அது மட்டும் இல்லாமல் பித்தத்தால் வரக்கூடிய மூட்டு வலிக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க அதிகமாக எடுக்கிற இந்த மாதிரி உஷ்ணத்தை உண்டாக்கக்கூடிய உணவுகள். டீ காஃபி கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுக்கு பதிலாக வந்து லெமன் டீ, க்ரீன் டீ அப்படி பேரலாம் நம்ம வந்து கொண்டு போகலாம். அது கபம் சார்ந்த மூட்டு வலி வந்து எப்போ வரும்னா இந்த மாதிரி மழை காலத்தில், குளிர் காலத்தில், பனி காலத்தில் வசிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த கபத்தால் வரக்கூடிய மூட்டு வலி வரும். எந்த மாதிரி மூட்டு வலி வந்தாலும் கூட சித்தால இதுக்கு வந்து நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சங்கு பற்பம் கொடுக்குறோம், அமுக்குரா சூர்ணம் கொடுக்குறோம், எக்ஸ்டர்னல் பற்றுகள் மூசாம்பர பற்றுன்னு ஒன்று இருக்குது. அதை பவுடர் எடுத்து, அது கற்றாழை தான், அது பவுடராகவே இருக்குது. அதை வந்து முட்டையோட வெண்கரு அதை மட்டும் எடுத்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மூட்டு வலியில் வந்து ஜாயிண்ட் இருக்குல்ல அங்கே வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணுவோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா காஞ்ச பிறகு அதை வந்து நம்ம எடுத்துடலாம். அப்புறம் சுக்கு, சுக்குன்னு பார்த்திங்கன்னா தண்ணியில் கலந்து பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணலாம். அதை வந்து அந்த அதில் சேர்ந்துருக்கக்கூடிய நீரை வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாகவும் நிறைய கொடுக்கலாம், இன்டர்னலாக மருந்துகள் எடுத்துக்கலாம். உணவுலையும் ரொம்ப கட்டுப்பாடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எலும்பை வந்து பலப்படுத்தக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். கால்சியம் சார்ந்த உணவுகள், விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுத்துக்கணும். கால்சியம் வந்து அதிகமாக வெந்தயத்தில் இருக்குது. வெந்தயம் வந்து முளைக்கட்டி நம்ம சாப்பிடலாம், அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து கட்டை விரல் சைஸு தொடர்ந்து எடுத்துக்கணும். ஓகே, அந்த தேங்காய் எடுக்கும்போது எலும்பில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதே போல் ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து ஒன்றே ஒன்று தான், அந்த தோல் நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் நம்ம சாப்பிடலாம். விட்டமின் சி சார்ந்த உணவுகள், அது ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா லெமனில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, பைனாப்பிளில் இருக்குது. இதெல்லாமே விட்டமின் சி சார்ந்த உணவுகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இதுக்கான முத்திரைகள் உண்டு. மூட்டு வலிக்கான முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அது எப்படின்னா இதான் இப்படி தான் பண்ணும் முத்திரை.
மோதிர விரலும் கட்டை விரலும் டச் பண்ணியிருக்கணும். இதுதான் பிருத்திவி முத்திரை. இந்த பிருத்திவி முத்திரை சாதாரணமாக நீங்கள் மடி மேலே வச்சுக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் முத்திரையோட சிறப்பு என்ன, எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த முத்திரை பண்ணலாம். ஆனால் ஒன்ஸ் இந்த பிருத்திவி முத்திரை இந்த பொசிஷனில் வச்சுட்டிங்கன்னா அப்புறம் மாற்றி மாற்றிலாம் வைக்கக்கூடாது. அந்த பொசிஷனில் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கணும். இது தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா மூட்டு வலி வந்து அதிகமாக இருந்தால் என்ன ஆகுனா தூக்கம் சரியாக வராது. தூக்கம் சரியாக வரலன்னா அடுத்த நாள் வந்து அவங்க மைண்டே வந்து இரிட்டேஷனாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உற்சாகமாக செய்ய மாட்டாங்க. ஒரு மாதிரி லேசினஸ் இருக்கும், ஒரு இரிட்டேஷன் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து தூக்கம் வந்து சரியாக வராத காரணம். அப்போல்லாம் இந்த பிருத்திவி முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா நல்லா இயல்பாக தூக்கம் வரும், மூட்டு வலியோட வலியும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முத்திரையை பயன்படுத்தலாம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அக்குப்ரெஷர் பாயிண்ட் இந்த எல்ஐ ஃபோர்னு ஒன்று, இந்த ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸு இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கும். ரைட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸு, அதுமாதிரி லெஃப்ட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இந்த மாதிரி இப்போ அக்குப்ரெஷர் பாயிண்ட் யூஸ் பண்ணலாம். யோகாவும் பண்ணலாம். யோகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணக்கூடாது. உங்களுக்கு எந்த ஆசனாஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அது மட்டும் பண்ணலாம். தகுந்த யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா யோகாவில் பொசிஷன் தான் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல மூச்சை உள்ளே இருக்கிறோம், எந்த இடத்துல மூச்சை வெளியேற்றோம். இந்த மாதிரி சூரிய நமஸ்காரம், அதே போல் சக்கராசனம், அதுக்கான மாற்றாசனங்கள், நிறைய ஆசனங்கள் இருக்குது இந்த மூட்டு வலியை குறையறதுக்காகவே. ஆனால் கரெக்டான ஒரு ஆசிரியரோட மேற்பார்வையில் நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அதோட பெனிஃபிட் ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சித்தா மெடிசனும் எடுத்துக்கணும், யோகாவும் பண்ணணும், முத்திரையும் பண்ணணும், அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் பண்ணணும். இத்தனை விஷயங்கள் சேர்ந்து நீங்கள் பண்ணீங்க கண்டிப்பாக இந்த மூட்டு வலியிலேருந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.